உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல் நேரம்.
பெற்றிருக்கேன். இப்போ கூட நேராக பார்த்தேன்னா சீமான் அவர்களை நானும் கூட கிரீட்டு பண்ணுவேன், சௌக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்பேன். அது வேற. நீங்கள் இதெல்லாம் என்றைக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பேசினா உடனே கூட்டணியா? என்னுடைய வீட்டு விசேஷங்களுக்கு எல்லாத்துக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கார். என்னோட மகள் ரெண்டு பேர் திருமணத்துக்கு வந்திருக்கார், என்னோட அறுபதுக்கு வந்திருக்கார். அப்படின்னா என்ன, பிஜேபி திமுக கூட்டணின்னு அர்த்தமா? நோ. ஒரு காமன் சென்ஸ் வேண்டாமா? யாருக்கு காது குத்துறீங்க? அந்த புரிதல், அந்த ஞானம், அந்த அறிவு முதல்வருக்கு இல்லைன்னா நாம் என்ன பண்ண முடியும்? ஆகவே தகுடுதித்த பேர் வழிகள் அப்படித்தான் பேசுவான். தமிழ்நாட்டுக்கு திட்டம் இல்லைன்னு அனாவசியமாக பேசப்படாது. இது சென்ட்ரல் கவர்மெண்டோட பட்ஜெட்டு. சரி, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக முத்ரா வங்கி கடன் வாங்கியிருக்காங்க. அதுக்கு சீலிங் இருந்தது பத்து லட்சத்தை இருபது லட்சம் ஆக்கியிருக்கோம். அது தமிழ்நாட்டுக்காரனுக்கு பொருந்துமா பொருந்தாதா? இது தமிழ்நாட்டுக்கான பட்ஜெட்டா இல்லையா?